டோக்கியோ Yaesu தெரு பக்கத்தில் இரநூத்தி நாற்பத்தொம்போது மீட்டர் உயரமுள்ள அடுக்குமாடி கட்டிடம் கட்டப்படுகின்றது. இந்த கட்டிடம் அடுத்த வருடம் இரண்டாம் மாதம் பிப்ரவரி மாதம் முடிக்கப்பட இருக்கின்றது. இந்த இடம் டோக்கியோ ரயில் நிலையம் ரயில் ரயில் நிலையத்திற்கு மிக அரு அருகில் உள்ளது. கட்டிடத்தை கட்டுபவர்கள் ஓபியாசி தாய்ஷே நிகோன் செக்கே. நிகோன் செக்கேனா இங்கிலீஷில் என்ன சொல்லுவாங்கன்னா ஜப்பான் டிசைன். தேதி போட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஜப்பான் பொறுத்த வரைக்கும் ஜப்பானுக்கான கலண்டர் இருக்குது. ரேவா சன்னன், ரேவா மூணாவது வருஷத்துல மூணாவது வருஷம் அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து ரேவா எட்டாவது வருஷம் ரெண்டாவது மாதம் இருபத்தெட்டாம் தேதி. இந்த வருடம் ரேவா ஏழாவது வருஷம், அடுத்த வருஷம் எட்டு பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வந்து முடிக்க போகிறாங்க. இந்த பில்டிங் கட்டுறதுக்கான இந்த போர்டு எப்போ வச்சுருக்காங்கன்னா ரேவா ரெண்டாவது வருஷம் அஞ்சாம் மாதம் பதினஞ்சாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வச்சுருக்காங்க.